இன்றைக்கு நாம் எதற்காக முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம்? எதற்காக இங்க சுவாமியை பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கி நல்லா சாப்பிட்டு இருக்கோமே, ஏன்? இன்னைக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஹாப்பி பர்த்டே இல்லையா? Happy birthday. உடனே என்ன பண்ணணும்? எல்லாரும் கேக்கை வாங்கி வெட்டி happy birthday to you Muruga அப்படின்னு அவரையும் நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்துடலாமா? கொண்டு வரப்படாது. முன்னாடி இங்க இளம் பெற்றோர்கள் இருந்தா உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள். இப்பதான் குழந்தை ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு இருக்குன்னா தயவு செய்து கேக்கு வெட்டி கொண்டாடுற பழக்கத்தை நிறுத்தலாம். நம்ம எல்லாரும் எல்லாரும் நம்ம என்ன கத்துக்கணும்? பிறந்த நாள் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும்? முன்னாடி பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நமக்கே முப்பது வயசாகி ஏழு ஏழு வயசாயிருக்குனாலும் பரவாயில்ல, நம்மளோட பெரியவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் ஒண்ணு. நம்ம தான் வீட்டுல பெரியவங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? கோயிலுக்கு வந்து இறைவன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் ரெண்டு. ஆனா என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து அறகுறையா கத்துந்த கேக்கை வாங்கி வச்சு வெட்டியே ஆகணும், அந்த இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி ஊதி அணைச்சுதான் நான் கொண்டாடுவேங்கிற அவசியம் இல்லை. தயவு செஞ்சு ஒண்ணு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நீங்க காப்பி அடிச்சீங்கன்னா முழுசா காப்பி அடிச்சிருங்க. புடவை கட்ட வேண்டாம், வேஷ்டி கட்ட வேண்டாம், கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க, புரியுறதா? அதனால இந்த அறகுறை வேலை பண்ணக்கூடாது. பண்ணா முழுங்க வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து முழுசா காப்பி அடிச்சிருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அப்ப இன்னைக்கு முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் அப்படின்னு அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு புராண கதையிலிருந்து, ஏன்னா இப்ப இருக்கிற மக்களுக்கெல்லாம் கதை சொன்னாதான் நிறைய பிடிக்கிறது இல்லையா? பராசர முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவருக்கு ஆறு ஆம்பளை பசங்க. வீட்டுல ரெண்டு ஆம்பளை பசங்க இருந்தாலே கேட்க வேண்டாம், வாலியும் சுக்ரீவனுமா எந்த அளவுக்கு வாழ்த்தனம் பண்ணுவான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பாருங்கோ, அந்த முனிவருக்கு ஆறு ஆம்பளை பசங்க, அவரால் சமாளிக்கவே முடியல. வீட்டுல ஒரே வாள், வாலினா வாள், அப்படிப்பட்ட வாள். உடனே என்ன பண்ற, வீட்டுல வச்சுக்க முடியல, ஒரு ஆத்தங்கரைக்கு அழைச்சின்னு போயிட்டார். அழைச்சின்னு போய், அப்பா பசங்களா இங்க விளையாடுங்கப்பா, உங்க தொந்தரவு ரொம்ப தாங்க முடியலன்னு கொண்டு போய் ஆத்தங்கரையில விட்டார். அவன் அங்க மட்டும் சும்மா இருப்பானா? நான் அந்த ஆறு பேரும் லூட்டி கட்டி அடிக்கிறான் அநியாயத்துக்கு. ஒண்ணு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். அப்பா கூப்பிட்டு சொல்றார், முனிவர் கூப்பிட்டு சொல்றார், அப்பா அங்க நீர்ல சில பிராணிகள்லாம் வாழறது, மீன்கள் இருக்கு, நிறைய நீர்வாழ் பிராணிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தொந்தரவு பண்ணாத, என்ன பண்ணு, கொஞ்சம் சமத்தா விளையாடுப்பான்னா பசங்க கேட்குமோ? பிரம்மச்சாரி சேஷ்டாம்பா. என்ன பண்ணாத பசங்க, சொல் பேச்ச கேட்கல.
இவர் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தார். இவர் தான் முனிவர் ஆயிடுச்சு. சாது மிதந்தால் காடு கொள்ளாது. வந்ததும் கோபம், உங்க ஆறு பேரையும் சபிக்கிறேன்ட்டார். என்னவா சபிக்கிறார்? இந்த ஆத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கெல்லாம் நீங்க துன்பம் விளைவிக்கல இல்லையா, நீங்கெல்லாம் மீன்களாக கடவுது அப்படின்னு ஆறு தாங்கோண்டே தான். இப்ப நம்ம பசங்களெல்லாம் அடிக்கிறோமோ, பசங்களை பார்த்து பயந்துன்னு இருக்கோம், அவன் திருப்பி அடிச்சிருவானான்னு கண்டிக்க முடியாத சூழல் நம்ம எல்லாம் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா முனிவர் அப்படிலாம் பயப்படல பையனுக்கு. ஏன்னா முனிவர் நல்லவர் முன்னாடி, அதனால அவர் கொடுக்கிற சாபம் என்ன பண்ணும், பலிக்கும். இப்ப நம்ம கொடுக்கிற சாபம்லாம் பலிக்குமோ? கபம் மாதிரி ஒன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ பலிக்கணும் அப்படின்னா, நம்ம கண்டிப்பு செல்லுபடியாகணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி அப்பா அம்மாவா இருக்கும் பொழுது ஒழுக்கத்தோட இருக்கணும் அவசியம் இல்லையா? அப்ப மீ மீனாக கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். சாபம் கொடுத்த உடனே அந்த ஆறு பேரும் மீனா போயிட்டார். இப்ப இப்பதான் நமக்கு எப்பயுமே எப்ப அறிவு வரும்? துன்பம் வரும்போது அறிவு வரும். உருவுடி நிற்பது அறிவு அப்படின்பா. இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைச்சுட்டு இருக்கோம், அறிவு கெட்டு போனா துன்பம் வரும்னு நினைச்சுட்டு இருக்கோம். அது நிதர்சனம் அல்ல. நமக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்போது நமக்கு உடன் வந்து நிற்பது எது? அறிவு. அதான் வந்து என்ன சொல்லியிருக்கா நான்மணி கடிகை. நம்ம நிறைய அதெல்லாம் நிறைய உபன்யாசங்களை பார்த்திருக்கோம், அது உள்ளெல்லாம் போக வேண்டாம் நம்ம. அப்போ அந்த பசங்களுக்கு சாபத்தை வாங்கின உடனே உருவுழி நிற்பது அறிவு. உடனே புத்தி வந்துருது ஆறு பேருக்கும். அப்பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, மன்னிச்சிரு, என்ன பாப விமோச்சனம் கொடு. விமோச்சனம் வேணுமா? இதுக்கு ஒரே ஒரு விமோச்சனம் தான் இருக்கு. நம் பாலகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா? முருகப்பெருமான் எப்பொழுது பார்வதியிடமிருந்து அமுத பாலை குடிப்பார் இல்லையா? குடிக்கும் பொழுது கொஞ்சோண்டு சிந்துமா. அப்படி சிந்தும் பொழுது உங்களுக்கெல்லாம் வந்து பாவ விமோச்சனம் உண்டு அப்படின்ட்டு. இப்ப பொதுவா குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது நம்ம என்ன சொல்லுவோம், சிந்தாத, இந்த சாப்பாடு நம்ம கெட்டப்படுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா, சிந்தாம சாப்பிடு சிந்தாம சாப்பிடுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த ஆறு பசங்க இருக்கா இல்லையா, ஆறு பேர் எதுக்காக காத்துட்டு இருக்காளா? முருகப்பெருமானே எப்பொழுது நீ பாலை சிந்துவ, முருகா பாலை சிந்து அப்படின்னு என்ன பண்றா அந்த ஆறு பசங்களும் வேண்டிகிட்டே இருக்கா. முருகப்பெருமான் வந்து பக்தர்கள் உண்மையாக வேண்டினால் கட்டாயம் தரக்கூடியவர். உண்மையா இல்லாம நம்ம சொன்ன மாதிரியே அறகுறையா எப்படி இங்க வந்து உட்கார்ந்துட்டு வேற ஏதாவது சிந்தனை ஓட்டத்தோட இங்க உட்கார்ந்து இருந்தோம்னு வைங்க, முருகனும் அப்படிதான் வேற ஏதாவது சிந்தனை ஓட்டத்தோட இங்க உட்கார்ந்து இருப்பார். அப்போ நாம் எப்படி செல்கிறோமோ அப்படித்தான் நமக்கு அருளும் கிடைக்கும். இந்த ஆறு பசங்களை என்ன பண்ணா உண்மையாக சுவாமியை வேண்டுனா, சுவாமி சீக்கிரமா பாலை சிந்த கொடுப்பா, அது ஞானப்பால் இல்லையா, சிந்த கொடுப்பான்னு ரொம்ப வேண்டினான். ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பாவம் முருகரும் பார்த்தார், ஏ பாவம் பசங்க ரொம்ப கஷ்டப்படுறா, உண்மையா இருக்கா, பக்தியா இருக்கா, ஒரு நிலையான மனதோட இருக்கா, நம்ம அருள் புரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு என்ன பண்றாரு, கொஞ்சோண்டு பாலை வந்து சிந்த விடுறார். சிந்த விட்ட உடனேவே இந்த ஆறு பேருக்கு என்ன கிடைச்சிருச்சு, பாவ விமோசனம் கிடைச்சு ஆறு பேர் என்ன பண்ணிட்டா, திரும்ப முனிவர்களா மாறிட்டா.
அந்த தினம்தான் இந்த தினம். வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல நடந்த தினம் தான் இது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? முருகன் கோயிலுக்கு வந்துட்டு தாடையில போட்டுட்டு இந்த பிரசாதத்தை வாங்கி வாயில போட்டுட்டு குப்பையை தூக்கி போட்டுட்டு போறதல்ல. இங்க வந்தோம்னா ஒரு நிலையான மனதோடு இறைவன் மீது பக்தி. பக்தினா ஒண்ணு நீங்க அப்படியே ராமா கிருஷ்ணா கோவிந்தா முருகன் அப்படி சொல்லல. ஒரு நிலையான மனது என்பதுதான் பக்தி. நாம் செய்யும் செயலை என்ன பண்ணணும்? ஒரு நிலையான மனதோடு நம்ம செய்யணும். இப்ப பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்கு அப்படின்னா ஒரு நிலையான மனதோடு வாத்தியார் பாடம் நடத்தும் போது பார்க்கணும். எப்ப மணி அடிக்கும், இவர் எப்ப போவார் அப்படிங்கிற மாதிரியே பார்த்தோம் அப்படின்னா அது மாதிரியே அவர் நடத்தக்கூடிய பாடமும் அவர் போகும்போது அவருடைய போயிடும். அப்போ நடத்தக்கூடிய பாடமும் நமக்குள்ள வரணும். நாம் எதை நோக்கி செல்கிறோமோ அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் ஒரு நிலையான மனதோடு இருக்கணும். இப்ப வைகா விசாகன்னு சொல்லியாச்சு. அந்த விசாகன்னா என்ன? வி அப்படின்னா பறவை அல்லது மயில் என்று பொருள். சாகசம் நம்ம தெரியும், சாகசம் பண்றவான்னு சொல்லுவா தெரியுமா, பறப்பா. அப்போ மயில் மீது பறக்கக்கூடியவன் என்று பொருள். ஆனா முருகப்பெருமானுக்கு இன்னொரு பேர் என்ன? விசாகன் அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட இந்த புண்ணிய தினத்திலே நாம் இதே மாதிரியாக நல்ல விஷயங்களை கேட்கணும். ஏன் நல்ல விஷயங்களை கேட்டா என்ன? ஏன் கேட்காம நாம் பாட்டுக்கு வீட்டுல இருக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னா, நம்மளுடைய மரபுகளா இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், உபனிஷங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாமும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுது. நீ புண்ணியம் பண்றியோ பண்ணலையோ எனக்கு தெரியாது, பாவம் பண்ணாம இரு அப்படின்னு. நீ பாவம் பண்ணாமல் இருப்பதே புண்ணியம். அப்ப நீங்க எல்லாரும் வெளில போய் எங்கெங்கயோ போய் உட்கார்ந்து எதுவும் பண்ணாம, என் பேச்சு பிடிக்காட்டாலும் இங்க சும்மா உட்கார்ந்துருக்கீங்கன்னு வைங்க, நீங்க எல்லாரும் பாவம் பண்ணாம இருக்கேன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? புண்ணியம் பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம் மாறுதலாக.